ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, உன்னுடைய வாராகி தான் வந்திருக்கிறேன். எல்லா காலமும் எல்லா நேரமும் அழுகை. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அழுகையோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியான கவலையோ இருக்கக்கூடாது. நன்மைகளும் அதே நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களும் கண்டிப்பாகவே உனக்கு நல்லபடியாகவே உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அமையும். எல்லா நிமிஷமும் கண்ணீர் மட்டும் இருக்கும் என்று நினைக்காதே. எல்லா நேரமும் சந்தோஷங்களும் வரும் என்று நினைத்துக்கொள். உனக்கானது உனக்குள் என்றுமே இருக்கும். உனக்கானது எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வாராகி ஒன்றே ஒன்றுதான் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பார். அது நல்லது. கட்டாயமாகவே நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் அம்மா, அப்பா, ஒரு நல்ல நண்பன் என்று அனைத்து விதத்திலும் உனக்கு துணையாக நான் நிற்பேன். ஒரு இடத்தில் கூட இந்த தெய்வமாகிய நான் உன்னை சோதிப்பேன், உன்னை எல்லா இடத்திலும் கைவிடுவேன் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் தான் மிகப்பெரிய ஒரு தூண். என்னுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பி. என்னுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்தடுத்தடுத்து என்று இன்பங்களை பார்க்க ஆரம்பித்து விடுவாய். நிறைய பேருக்கு நான் சொல்வது, நீங்கள் நம்புங்கள், தெய்வத்தை நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்புங்கள் என்றுதான். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு தாய் ஒரு தகப்பனுமாக அனைத்து ரூபத்திலும் இருந்து ஒரு கடமையை செய்ய வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமாகும். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் எல்லா விதத்திலேயும் உனக்கு நான் துணையாக நின்று எல்லா கட்டத்திலேயும் சுவாரஸ்யத்தையே இந்த தெய்வமாகிய நான் கொடுப்பேன். போராடிய நாட்கள் உன் வாழ்வில் எல்லாமும் போதும். எப்பொழுதும் போராட்டம் என்று நினைக்காதே. போராட்டத்திற்கு பிறகு வெற்றி என்பதும் வரும். உன்னுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் முடிந்து வெற்றிக்கான ஒரு விஷயங்களை நீ பார்க்க போகிறாய். அதுவும் கூடிய சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் அற்புதங்கள் நடக்கும்.
அதிசயங்கள் நடக்கும். சுபிக்ஷமான நிறைய நிறைய லாபங்கள் நடக்கும். ஏகப்பட்ட திருப்பங்களோடு உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் இன்பமாக வாழத்தான் போகிறாய். இன்றைய காலகட்டங்கள் உன்னை பயமுறுத்துவது போலவே அமைந்திருக்கிறது. அதனால் எல்லாமே பயப்படுவது போலத்தான் நடக்கும் என்று நினைத்து நீயாக ஒவ்வொன்றையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் எல்லா நொடியிலேயும் நிறைய நிறைய மாற்றத்தை காண தயாராகு. கண்களை நன்றாக எல்லா நிமிஷத்திலேயும் திறந்து வைத்து வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது, ஏதேது நடக்கிறது என்பதை நன்றாக உற்றுப்பார். நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் உற்று பார்க்கிறாயோ, என்னென்ன விஷயத்தை எல்லாம் எல்லா நிமிஷமும் எனக்கு இதுதான் தேவை அதுதான் தேவை என்று நினைக்கிறாயோ, அனைத்தும் உனக்காக செய்து தரப்படும். யாரும் எல்லா நிலையிலேயும் துரோகத்தை மட்டுமே செய்வார்கள். துரோகத்தை மட்டுமே வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் தெய்வம் நமக்காக செய்து கொண்டே இருக்கும் என்பதை நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் என்ற ஒன்று எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கூடிய சீக்கிரத்தில் இன்பம் என்ற ஒன்றை உன்னுடைய மனதளவில் நீ இதுவரைக்கும் பார்க்காமல் இருந்திருக்கிறாய். இதற்கு பிறகு பார்ப்பாய். அப்பொழுது என்னிடம் வந்து நீ கேட்பாய், இன்பம் இவ்வளவு அழகாக இருக்கிறது, ஏன் இத்தனை நாள் எனக்கு நீ கொடுக்கவில்லை என்பதை. இப்பொழுதுதான் தரப்போகிறேனே தங்கமே. மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்க கூடாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் பொழுது தப்பான விஷயங்கள் இதுவரைக்கும் நடந்த எந்த ஒரு விஷயங்களையும் பற்றி யோசிக்கக்கூடாது. எல்லாம் திருப்தியானதே, எல்லாம் சுவாரஸ்யமானதே, எல்லாம் உனக்கு பிடித்தமானதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் உனக்காகவே கிடைக்கும். நான் உன்னிடம் சொல்வது இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதுமே சொல்வது, நம்பு, நீ நம்பு, என்னை நம்பு. ஒவ்வொரு கட்டத்திலேயும் நீ என்னை நம்பு. உனக்கான தேவைகள் அனைத்தும் நடக்கும் என்பதை கண்டிப்பாகவே நீ என்ன கேட்டாலும் கொண்டு வந்து நான் தருவேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் இனி வரும் காலத்தில் நீங்கி உனக்கு இன்பமான ஒரு யோகம் கிடைக்கும். இதுவரைக்கும் கவலை கவலை என்று வாழ்ந்து கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலம் மொத்தமும் இனிப்பானதாகவே அமைத்து தரப்படும். யாரை பார்த்தும் முதலில் பயப்படாதே.
எந்த நிலையாக இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் தாண்ட முடியும். இவ்வுலகத்தில் எதையுமே தாண்ட முடியாது, கிடைக்காது, நடக்காது என்பது எதுவும் இங்கு இல்லை. இங்கு எல்லாமும் கிடைக்கும், இங்கு எல்லாமும் சுபமாக நடக்கும் என்பதுதான் உண்மை. சில பேர் சில விஷயத்தை சொல்வார்கள், ஆனால் அது நடக்கும் பொழுது வேறொரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், அனைத்தும் மாறும் என்பது மட்டுமே. கூடிய விரைவில் அனைத்தையும் மாற்றுகிறேன். சுபத்துவமாக அனைத்தையும் லாபகரமாக மாற்றுகிறேன். அனைத்தையும் எல்லா விஷயத்திலேயும் சிறப்பாக அமைத்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் யார் என்ன நினைத்தாலும் எதையும் எந்த நிலையிலேயும் உன்னுடைய வாழ்க்கையை கெட்டு போகாமல் நான் பார்த்து கொள்கிறேன். யார் அளவுக்கு மீறி உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுக்கு மத்தியில் உன்னை ஒரு சிறந்த பிள்ளையாக ஆக்குகிறேன். காலம் மொத்தமும் உனக்கானது. இனி வரும் நாள் மொத்தமும் உனக்கானது. இந்த வாராகி இருக்கும் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்வேன். சீரும் சிறப்பும் அழகும் நிறைந்த வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கை இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். நிறைய நிறைய நல்லது செய்ய நான் இருக்கிறேன். கெட்ட விஷயத்தை செய்ய நான் இல்லை. நல்லது நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் திருப்தியாகவே அமைத்து கொடுப்பேன். எப்பொழுதும் எல்லா பொழுதிலேயும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.